என் அன்பு தமிழ் சொந்தங்களை டிடி சேனலுக்கு வரவேற்கிறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா 26.11.2024 1 மணிக்கு மிகப்பெரிய ஒரு அபாயம் ஏற்பட போகிறது அந்த ஒரு 7 மாவட்டங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு வானிலை அறிக்கை சொல்லியிருக்கிறாங்க. அப்படி என்ன ஒரு பிரச்சனை ஏற்பட போகுது அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாராவது டிடி சேனல் ஓப்பன் பண்ணிங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா 26.11.2024 மிகப்பெரிய ஒரு கனமழை ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு வானிலை மைய இயக்குனர் பாலகிருஷ்ணன் தெரிவிச்சிருக்கிறாங்க. 2 நாளாகவே வந்து வங்கக்கடலில் வந்து மன்னார் வளைகுடாவுக்கும் இலங்கைக்கும் இடையில வந்து ஒரு குறைந்த காற்றழுத்த மண்டலமாக இருந்தது. தாழ்வு நிலையாக இருந்து மண்டலமாக தாழ்வு மண்டலமாகிடுச்சு. இப்போ ஹெவி ரெயின் பெய்யக்கூடிய மழை இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பில் சென்னையில் வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ இன்னும் சொல்லப்போனால் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அந்த 7 மாவட்டங்களுக்கு வந்து வெளுத்து வாங்க போகுது இந்த மழை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாவட்டங்களை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 26.11.2024 1 மணிக்கு, சரியாக 1 மணிக்கு இந்த 7 மாவட்டங்களுக்கும் வாகன போக்குவரத்து அதிகமாக இருக்காது. அதான் அரசு போக்குவரத்து கழகங்கள்லாம் வந்து பஸ்ஸுகளை வந்து நிறுத்த போகிறதா சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆம்னி பஸ் அதனுடைய கூட்டமைப்பு வந்து நாங்கள் நாளைக்கு காலையில் 26.11.2024 1 மணிக்கு அப்புறம் பேருந்து இயக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போய்கிட்டு இருக்கிற மூவிங் பேருந்து எந்தெந்த ஸ்டேஷன் நிப்பாட்டுதோ அப்படி அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அவங்கவுங்க சேஃப்டி பண்ணிக்க போகிறதா புதிய அறிவிப்பு வந்திருக்குது. இந்த 7 மாவட்டங்களுக்கு நாளைக்கு பள்ளி கல்லூரிகள் விடுமுறை இருக்குமா அப்படின்னு கேட்டாக்கா இன்னைக்கு ஈவினிங் தான் தெரிய வரும். நைட்டு 8 மணிக்கு மேலே தெரிய வந்ததுனாக்கா தமிழக சொந்தங்களுக்கு, டிடி சேனல் சொந்தங்களுக்கு நான் வந்து வீடியோ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நாளை காலையில் ஹெவி ரெயின் இருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் வந்து 40லேருந்து 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றும் வீசக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இதை வந்து ஊர்ஜிதம் பண்ணுறதுக்கு, ஷூர் பண்ணுறதுக்காக அவங்க வானிலை மைய இயக்குனர் பாலகிருஷ்ணன் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் 7 மாவட்ட மக்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பொதுவாகவே மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் கடலுக்கு மீன் பிடிக்க சென்றவங்க உடனே கடல் கரைக்கு திரும்ப சொல்லி தமிழ்நாடு வானிலை மையம் தெரிவிச்சிருக்குது. அதனால் ஃபைபர் படகுகள்லேருந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள், ராமேஸ்வரம் மீனவர்கள் எல்லாம் கடலுக்கு இன்னும் போகல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எது எப்படியா இருந்தாலும் சரி, சேஃபாக வீட்டில் இருங்க. பவர் இருந்தாலும் இருக்கும், இல்லாவிட்டாலும் இருக்கும். பள்ளி குழந்தைகளை வந்து பாதுகாப்பாக நீங்கள் வீட்டில் வச்சுருங்க. அடுத்த செய்தி வர்றது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்த செய்தியில் மழை நிலவரத்தை பொறுத்து பள்ளிக்கூடம் விடுமுறை இருந்ததுன்னா, கல்லூரி விடுமுறை இருந்ததுன்னா உங்கள்கிட்ட நான் தெரிவிக்கிறேன் நண்பர்களே. உடனடியாக நண்பர்கள் உடனே ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. லட்சம் பேர் கோடி பேருக்கு உடனே ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.